அனைவருக்கும் வணக்கம். நூற்றாண்டு கண்ட திராவிட இயக்கத்தில் ஐந்தாம் தலைமுறையாக தந்தை பெரியார், அறிஞர் அண்ணா, முத்தமிழறிஞர் கலைஞர், தலைவர் தளபதி, அந்த வரிசையில் ஐந்தாம் தலைமுறையாக இளம் தலைவர் உதயநிதி ஸ்டாலின் அண்ணன் அவர்கள் நாளைய இயக்கத்தின் வழிகாட்டி, இளைஞர்களை ஈர்க்கும் உந்து சக்தியாக ஆரம்ப கட்டத்தில் ஒரு நட்சத்திர பேச்சாளராக தமிழ்நாடு முழுவதும் பல்வேறு இடங்களில் கிராம சபை கூட்டத்தில் பங்கேற்று தன்னுடைய அரசியல் பதிவை ஆரம்பித்த இளம் தலைவர் அவர்கள் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு முத்தமிழறிஞர் கலை தலைவர் கலைஞர் மறைவிற்கு பிறகு தலைவர் தளபதி தலைவராக பணியேற்றதற்கு பிறகு அவருக்கு பக்கபலமாக இளைஞர்களை ஈர்க்கும் வகையில் புது வகையான பிரச்சார யுக்தியை மேற்கொண்டு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலில் தமிழ்நாடு முழுவதும் சூறாவளி சுற்றுப்பயணம் மேற்கொண்டு அந்த தேர்தலில் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் கூட்டணி மிகப்பெரிய வெற்றி பெறுவதற்கு அவருடைய பிரச்சாரம் ஒரு மைல்கல்லாகவே இருந்தது. அந்த பிரச்சாரத்தின் பயனாக ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஜூலை மாதம் நாலாம் தேதி தலைவர் தளபதி அவர்களால் இளம் தலைவர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு இளைஞர் அணி செயலாளர் என்ற உயரிய பொறுப்பு வழங்கப்பட்டு கௌரவிக்கப்பட்டது. அது பொறுப்பு அல்ல, பணி என்ற உத்வேகத்துடன் மாநில அளவில் நிர்வாகிகளை நியமித்து முதல் கட்டமாக தமிழ்நாடு முழுவதும் தூர்வாரப்படாமல் இருந்த பல்வேறு ஏரி குளங்களை இளைஞர் அணி நிர்வாகிகளே முன்னின்று ஒவ்வொரு தொகுதி வாரியாக பல்வேறு ஏரி குளங்களை தூர்வாரி ஒரு மிகப்பெரிய பணியை செய்து முடித்தார்கள். பிறகு உலகையே உலுக்கிய கொரோனா காலகட்டத்தில் தமிழ்நாடு எங்கும் தவித்து கொண்டிருந்தவர்களுக்கு உரிய நிவாரணப் பொதி பணியை இளைஞரணி நிர்வாகிகளால் வழங்கப்பட்டது. இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதியிலும் பல்வேறு இடங்களில் பயிற்சி பாசறை கூட்டங்களை நடத்தி அடுத்த தலைமுறை இளைஞர்களை கொள்கை உரமேற்றி உருவாக்கிய மிகப்பெரிய ஆகச்சிறந்த பணியை இளைஞரணி தலை செயலாளர் மதிப்பிற்குரிய உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் மேற்கொண்டது தமிழ்நாடு முழுவதும் வரவேற்கப்பட்ட பணியாக இருந்தது. ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் சென்று தானே முன்னின்று இளைஞரணி நிர்வாகிகளை நேர்காணல் நடத்தி நேர்காணல் நடத்தி மாவட்ட செயலாளர்கள் பரிந்துரையோ அல்லது பிற தலைமை கழக நிர்வாகிகள் பரிந்துரையோ தவிர்த்து அல்லது அதில் தகுதியானவர்கள் என்றால் ஏற்றுக்கொண்டு அவரே விசாரணை மேற்கொண்டு இளைஞரணி நிர்வாகிகளை மாவ கழக அமைப்பின் மாவட்ட அமைப்பிற்கு அமைப்பாளர்களாகவும் துணை அமைப்பாளர்களாகவும் நிர்வகித்து ஒரு ஆரம்ப நிலையிலேயே ஒரு வலுவான கட்டமைப்பை ஏற்படுத்தினார். ஏற்படுத்தியதற்கு பின்பு ஒவ்வொரு தொகுதி வாரியாக கலைஞர் கிளை நூலகங்களை உருவாக்கி இளைஞர்கள் திராவிட சிந்தனையும் அடுத்த அறி அறிவியலிலும் தொழில்துறையிலும் முன்னேறுவதற்கு அந்த நூலகங்கள் பெரும் பயனாக விளங்கியது. அதே போன்று முரசொலி நாளிதழில் கடைசி பக்கத்தில் முரசொலி பாசறை பக்கம் என்று ஒன்று உருவாக்கி இளைஞரணி சார்ந்த கருத்துக்களையும் கட்டுரைகளையும் தலைவரோடு நின்ற பல்வேறு புகைப்படங்களையும் வெளியிட்டு அந்த இளைஞர்களை ஈர்க்கும் வகையில் அந்த பக்கம் பெரிதும் உத்வேகமாக இருந்தது. அது மட்டுமல்லாமல் அடுத்த தலைமுறை பேச்சாளர்களை உருவாக்கும் வகையில் தமிழ்நாடு எங்கும் போட்டி பள்ளி அளவிலும் கல்லூரி அளவிலும் போட்டிகளை நடத்தி இருநூறு இளம் பேச்சாளர்களை தேர்வு செய்து அவர்களுக்கு பயிற்சி கூட்டங்களை நடத்தி அவர்கள் மிகச்சிறந்த பேச்சாளர்களாக உருவாக்குவது மட்டுமல்ல, தமிழ்நாடு எங்கும் நடைபெறும் திராவிட முன்னேற்றக் கழகங்களின் கூட்டங்களில் ஒவ்வொரு இளம் பேச்சாளர்களுக்கும் வாய்ப்பளித்து அவர்களை உத்வேகமாக பேச வைத்த பெருமையும் இளம் தலைவர் இளைஞரணி செயலாளரையே சேரும். அது மட்டுமல்ல, கலைஞர் மாணவ பத்திரிகையாளர் திட்டம் என்று உருவாக்கி அதே போன்று காலத்தின் நிறம் கருப்பு சிவப்பு என்ற அறிவு திருவிழாவை திராவிட முன்னேற்றக் கழகத்தின் வரலாற்றை ஆயிரத்தி ஐம்பதற்கு பக்கத்திற்கு மேற்பட்ட அளவில் ஒரு புத்தகமாக உருவாக்கி முத்தமிழறிஞர் பதிப்பகம் என்ற பெயரில் அந்த புத்தகம் வெளியிடப்பட்டு அறிவு திருவிழா என்ற பெயரில் சென்னையில் மிக பிரம்மாண்டமாக நடைபெற்றது. தமிழ்நாடெங்கும் தொடர்ச்சியாக அந்த நிகழ்வு நடந்து கொண்டே இருக்கிறது. மாநில நிர்வாகிகள் மாவட்ட நிர்வாகிகளை நியமித்தது மட்டுமல்ல, மீண்டும் தமிழ்நாடெங்கும் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு பேரூரளவில் ஒன்றிய அளவில் நிர்வாகிகளை நேர்காணல் நடத்தி, அதே மாதிரி பகுதி செயலாளர்கள் பகுதியில் நிர்வாகிகளை நேர்காணல் நடத்தி அதற்கு ஒரு அம் இளைஞரணி அமைப்பாளர் துணை அமைப்பாளர் என்ற வகையில் நியமித்து மேலும் இளைஞரணியின் அமைப்பை கட்டமைப்பை வலுவாக்கினார். வலுவாக்கியதன் விளைவாக இன்று இளைஞரணி சிறப்பாக தாய்க்கழகத்திற்கு இணையாக இளைஞரணி சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது.
க தலைவர் கலைஞர் இருந்த காலத்தில் தளபதி எந்த அளவுக்கு உத்வேகமாக இளைஞரணியை உருவாக்கி அடுத்த கட்டத்து தாய்க்கழகத்திற்கு பக்கபலமாகவும் இளைஞரணிகளுக்கு உத்வேகமாகவும் செயல்பட்டாரோ, அதே போன்று ஒரு அடி அதற்கு மேலாகவே தற்போது தமிழ்நாடு முழுவதும் திராவிட முன்னேற்றக் கழகத்திற்கு எங்கெல்லாம் கிளைகள் இருக்கிறதோ, வார்டு இருக்கிறதோ, அந்த கிளைகளிலும் ஒரு இளைஞரணி அமைப்பாளர், துணை அமைப்பாளரை நியமித்து இன்று இந்தியாவே திரும்பி பார்க்கும் வகையில் இளைஞரணி நிர்வாகிகளை உயரிய அளவில் உருவாக்கி ஏறத்தாழ ஐந்து லட்சம் நிர்வாகிகளை நியமித்துள்ளார். அதுவும் அன்பகத்திலிருந்து கொடுக்கின்ற பரிந்துரை செய்யப்படுகின்ற நிர்வாகிகளுக்கு தொலைபேசியில் பேசி அவர்களுடைய ஆர்வத்தையும் அவருடைய திறமையும் பரிசோதித்த பின்பு முரசொலியில், நாளிதழில் ஒவ்வொரு ஒன்றிய கிளை, ஒவ்வொரு ஒன்றிய பெருள்ள கிளைகளிலும் வார்டிலும் இன்று நிர்வாகிகள் நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். ஏறத்தாழ ஐந்து லட்சம் நிர்வாகிகள் தமிழ்நாடுலும் இளைஞரணியால் நியமிக்கப்பட்டுள்ளார்கள். ஒவ்வொரு கிளையிலும் ஒரு இளைஞரணி அமைப்பாளர், மூன்று துணை அமைப்பாளர் என்ற வகையில் நியமிக்கப்பட்டுள்ளார்கள். முப்பது லட்சம் இளைஞர்களை சேர்ப்பது என்ற இலக்காக உருவாக்கி தலை இளம் தலைவர் உருவாகிய போது இரண்டாயிரத்தி பத்தொன்பது ஜூலை நாலாம் தேதி ஒரு ரெசல்யூஷன், ஒரு இலக்கு நிர்ணயித்தார். ஆனால் இன்று ஐம்பது லட்சம் இளைஞர்களை உறுப்பினர்களாக சேர்த்துள்ளார். அந்த ஐம்பது லட்சம் இளைஞர்களில் ஏறத்தாழ ஐந்து லட்சம் நிர்வாகிகளை தமிழ்நாடு முழுவதும் நியமித்துள்ளார். அந்த மைல்கல்லில் இன்று திருவண்ணாமலையில் ஒரு வடக்கு மண்டலத்துக்குட்பட்ட பகுதிக்குட்பட்ட பல்வேறு மாவட்டங்களில் உள்ள ஒன்றிய, கிளை, வார்டு பகுதிகளை சேர்ந்த இளைஞரணி துணை அமைப்பாளர்கள், துணை அமைப்பாளர் ஏறத்தாழ ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் பேரை திருவண்ணாமலையில் கூட்டி தலைவர் தளபதி அவர்கள் முன்னிலையில் அறிமுகப்படுத்துகிறார். இது ஒரு மிகப்பெரிய முன்னெடுப்பு. அடுத்த தேர்தலை மையப்படுத்தி அவர் செயல்படவில்லை, அடுத்த தலைமுறையை மையப்படுத்தி அவர்களுடைய எதிர்காலத்தை மையப்படுத்தி அவர் செயல்பட்டு வருகிறார். இது தொடர்ச்சியாக இன்னும் பல்வேறு மண்டலங்களில் நான்கு பிரிவுகளாக ஐந்து லட்சம் இளைஞர்களையும் தலைவரிடத்தில் அறிமுகப்படுத்தி அவர்களை உத்வேகமாக தேர்தலுக்காக இந்த செயல்பாடல்லை, அடுத்த தலைமுறை உத்வேகமாக ஜாதி சமயமற்ற மதங்களை கடந்த மொழியை பாதுகாக்கிற, இனத்தை பாதுகாக்கிற போன்ற பல்வேறு சீர்திருத்த அமைப்புகளை உரமாக திணிப்பதற்காகவும் உரமாக ஊட்டுவதற்காகவும் இந்த இளைஞரணியை உருவாக்கி கொண்டிருக்கிறார். மற்ற அமைப்புகளைப் போல அல்ல இந்த திராவிட முன்னேற்ற கழகம். இது ஒரு வலுவான கட்டமைப்பு. தாய் கழகத்திற்கு நிகராக இந்தியாவிலேயே இளைஞரணி இவ்வளவு நிர்வாகிகளை நியமித்து செயல்பட வைக்குது என்றால் அது இளம் தலைவரால் மட்டும்தான் முடிகிறது என்று கூறி விடைபெறுகிறேன். நாளைய சமுதாயம் அறிவுள்ள சமுதாயமாக உருவாக்க இளைஞரணி அனைவரும் பக்கபலமாக நிற்க வேண்டும் கூறுகிறேன். நன்றி, வணக்கம்.